அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் பிறப்பதும் இறப்பதும் யார் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: பிறப்பதும் இறப்பதும் யார்? பிறப்பதும் இறப்பதும் யார்? மாயபோக ஜீவர்கள். எனவே மரணம் தவிர்க்க மரண வாழ்வை தவிர்க்க வேண்டும். அவ்வாழ்வே பிறப்பு, பசி, பிணி, மூப்பு, இறப்பு. இம்மாயபோக அறிவின்மையை அகற்றுவதே அறிவு. அவ்வறிவைப் பெறுதலே மூப்பினர் இளமை பெறுதல், இறந்தவர் உயிர்த்தெழுதல். மாயபோக ஆசையை அகற்றும் அறிவே பகுத்தறிவு. பகுத்து அறிந்து தீயன அகற்றி நல்லன செய்தால் நல்லனவாகும். அதுவே உண்மை மூப்பினர் இளமை பெறுதல். அவ்வறிவால் பிறந்து இறந்த ஜீவனை பிறவாநிலை பெறச் செய்தலே இறந்தவர் உயிர்த்தெழும் இறவா மௌனப் பெருவெளி.
முன்னம் தனிப்பெரும் கருணை தந்த விபூதியின் பெருமையே பிறவா நிலை. இது தருணம் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை வழங்கிய ஊன்றிய தமிழ் மாமறையே செஞ்சுடர்ப் பூ. அப்பூவே அணையா விளக்கு. அதன் வாழ்வே மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு. அவ்வாழ்வே தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி சமூக வண்ணம். தோன்றிய மறைக்கெல்லாம் தோன்றாத தோன்றா மாமறைத் தமிழே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி திருவண்ணம். இறந்தவர் எல்லாம் பிறந்தவரே, இறவாதவரே பிறவாதவர். ஆதிப் படைப்பினர் அனைவரும் இறந்தவரே. அனாதிப் படைப்பினரே இறவாதவர். ஆதிப் படைப்பினரே மாயபோக ஜீவ மாந்தர்கள். அனாதி அருள்ஞானப் படைப்பினரே ஆன்ம உயிர். விளக்கம் முற்றிற்று. விளக்கத்தில் வரும் மூப்பினர் இளமை பெறுதல் மற்றும் இறந்தவர் உயிர்த்தெழுதல் என்பது குறித்து ஒரு சில வார்த்தைகள் மட்டும். மூப்பினர் இளமை பெறுதல் என்பது மூப்பு எனும் அறியாமை நீங்கி இளமை எனும் அறிவைப் பெறுதல் ஆகும். இதுவே சுத்த தேகம் பெறுதல் என்பதும் ஆகும். இந்திரிய ஒழுக்கம் மற்றும் கரண ஒழுக்கம் முற்று பெற்றால் இந்நிலை சித்திக்கும். அடுத்து இறந்தவர் உயிர்த்தெழுதல் என்பது குறித்து. இதுவே பிறவா நிலை. ஜீவனை வெளியாக்கி ஆன்மாவாக எழுதல்.
இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம் மற்றும் ஜீவ ஒழுக்கம் முற்று பெற்றால் இந்நிலை சித்திக்கும். இதுவே பிரணவ தேகம் மற்றும் ஞான தேகம் சித்திக்கப் பெறுதல். இதனையே வள்ளல் பெருமானார் அவர்கள் தைப்பூசம் தவறாதீர், வந்தால் மூப்பினர் இளமை பெறுதலையும் இறந்தவர் உயிர்த்தெழுதலையும் காண்பீர்கள் என்றது. இத்துடன் இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.